உங்களுடைய திறமை ஜெயிக்கும். இன்னும் பெயரும் புகழும் மரியாதை உயருது. ஆனால் நண்பர்கள் மாறலாம். நீண்ட ஆயுளோடு இருக்க போறீங்க, திறமையாக நீங்கள் எடுத்துகிட்டு போக போறீங்க, வாழ்க்கை அழகாக போக போகுது, எந்த கவலையும் இல்லை. தொழில் விருத்தி இருக்குது. தொழில் விருத்தி நூறு இரநூறு பர்சன்டேஜ் நன்றாக இருக்குது. வாழ்க்கை விருத்தி maybe hundred to hundred fifty percentage நல்லா இருக்குது. முற்றிலும் வெற்றி, முற்றிலும் வெற்றி, முற்றிலும் வெற்றின்னு நான்காம் வீட்டில் அது தோஷம். அக்யூரேட் அஸ்ட்ராலஜி நான் உங்களை கைடு பண்ணிட்டு நான் உங்களை ஜெயிக்க வச்சிருவேன். முக்கியமான டிசிஷன்லாம் நீங்கள் நல்லாவே எடுக்கலாம். நீங்கள் வந்து நகை ஆபரணங்கள் வாங்கலாம். வேர்ல்டை திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு உங்களால் வர முடியும். அந்த டார்கெட்டை அடைய வைக்கிறதுக்கு என்னால் செய்ய முடியும் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்ல இருந்து, ஆக்சுவலி டேங்லின் ரோட்ல இருந்து இந்த வீடியோ உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். இது குரு பெயர்ச்சி மே பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறுது. அடுத்த வருஷம் ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுன ராசியில குரு இருக்கார். குறுக்க நாற்பத்தெட்டு நாள் கடக ராசிக்கு போயிட்டு வர்றார். இந்த குரு பெயர்ச்சி மீன ராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு தான் இது. பியூட்டிஃபுல்லா இருக்க போது இந்த பலன். ஏன் அப்படின்னு நாங்க கேட்கறீங்க நண்பர்களே, இது வந்து அழகா நான் பிரிச்சு நான் உங்களுக்கு தரப்போறேன். எப்படி தரப்போறேன்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு வந்து நேர்கதியில நம்மளுக்கு வந்து குரு இருக்கார். அதாவது அதிசாரத்துல குரு போறாரு. பதினாலு மே டு பதினெட்டு அக்டோபர் நேரா மிதுன ராசிக்குள்ள என்டர் ஆகி அப்படியே கிராஸ் ஆகி பதினெட்டு அக்டோபர்ல கடகராசிக்கு போயிடுவார். அங்கிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் கடகராசியில் இருப்பார். அப் டு ஃபிஃப்த் டிசம்பர். இந்த மீன் டைம் நடுமத்தில் வக்கரமாகி திரும்பி வந்துருவார். திரும்பி ஃபிஃப்த் டிசம்பர்ல வக்கரமாக நமக்கு மிதுன ராசிக்கு வருவார். அந்த மிதுன ராசியில ஒரு தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் வக்கரமா இருப்பாரு குரு. டோட்டலா நூத்தி பத்தொன்பது நாட்கள் வக்கரம் ஃபிஃப்த் டிசம்பர்ல இருந்து நம்மளுக்கு வந்து பதினொன்று மார்ச் வரைக்கும். அதுல நம்மளுக்கு அதற்கு முன்னால சார் இது தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் ஃபிஃப்த் டிசம்பர்ல இருந்து, ஆனா குரு வக்கரம் ஆகுது பதினொன்று நவம்பர். அப்ப பதினொன்று நவம்பர்ல இருந்து நம்மளுக்கு பதினொன்று மார்ச் வரைக்குமான வக்கர காலத்துல நான் இந்த தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் மட்டும் தனியா பலனா தரப்போறேன் மிதுன ராசியில் குரு வக்கரத்தை பொறுத்த வரைக்கும். அது மூணாவது பார்ட். நாலாவது பார்ட் என்ன பண்ண போறேன்னா, நேருக்கு இதுல பதினொன்று மார்ச் வந்து செகண்ட் ஜூன் வரைக்கும் நேரா எண்பத்தி மூணு நாட்கள் டிராவல் ஆகி, அதுவும் புனர்பூச நட்சத்திரத்திலே டிராவல், குரு குரு நட்சத்திரத்திலே டிராவல் ஆகி கடகராசி போயிடுவார். இது எப்படி டிஃபென்ஸ் எடுத்துக்கிறது, எப்படி சக்சஸ்ஃபுல்லா யூஸ் பண்ண போறோம், எப்படி பாசிட்டிவா பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறதா இந்த வீடியோ. நான்கு பாட்டை தரப்போறேன். ரொம்ப சுருக்கமா அழகா அறிவா அற்புதமா சொல்ல போறேன். ஒவ்வொரு பாட்டா வரேன்.
Fine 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 fine. Priya, நீங்க லைன்ல இருக்கீங்களா?
இருக்கேன் சார், இருக்கேன் சார்.
நீங்க ஜெயிக்கிறதுங்கிறது ஐயாயிரத்தி ஒரு பர்சன்டேஜ் உறுதி. நம்ம உடம்பை தயார்படுத்திட்டு இப்ப ஸ்ரீம்னு சொல்லி கடவுள் வழி வரும். உடல் தைரியம், மன தைரியம் அப்படித்தான் போகும். சிரமத்தை சந்திக்கிறது எப்படி? சொல்யூஷன்ஸுங்கிறது மகாவிஷ்ணுங்க. பணம், நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாமே மகாலட்சுமி. வாழ்க்கையில வேகமா ஜெயிக்கிறோம். ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு பென்சில் சீவுற மாதிரி நம்ம வாழ்க்கையில சீவிடலாம். ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளார நம்ம ஜெயிச்சிருவோம். யானை நடந்து போற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணலாம். நம்ம லைஃபை ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம செதுக்கிடலாம். நீங்க எந்த கவலையும் படாது.
ஃபர்ஸ்ட் பாட்டுக்கு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன, பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் நேர்கதியில குரு வந்து டிராவல் ஆறாரு நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள். அந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள்ல பதினொன்று மே டு பதிமூணு ஜூன் அது வந்து செவ்வாய் சாரத்துல வந்து நமக்கு குரு. அதே காலகட்டத்தில் செவ்வாய் எங்க இருக்காருன்னா கடகராசியில் நீசம். ஆனா நம்ம மீனராசிக்கு ஐந்தாம் வீட்டில் நீசங்கிறது பெரிய விஷயம் இல்லை. இது வந்து செவ்வாய் வந்து சாரத்தில் இருக்கிற பொழுது. அதன் பிறகு உங்களுக்கு பதிமூணு ஜூன் இருந்து பதினாலு ஆகஸ்ட் வரைக்கும் குரு வந்து திருவாரூர் நட்சத்திரத்துல குரு ராகு சாரத்துல அப்படியே கிராஸ் ஆகி அந்த பக்கம் அந்த நாலு பாசத்தையும் கிராஸ் ஆகி சென்று போயிடுறார். இந்த ரெண்டு மாத காலம் பதிமூணு ஜூன் டு பதினாலு ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாத காலம் அறுபத்தி ஒரு நாட்கள் ராகு சாரத்தில் குரு. அதே காலகட்டத்தில் வானத்துல ராகு வந்து குரு சாரத்தில். அப்போ கும்பராசியில் ராகு குரு சாரத்தில், மிதுன் ராசியில் குரு ராகு சாரத்தில், நட்சத்திர பரிவர்த்தனை யோகம் ராகு குருவும் அது ஆல்மோஸ்ட் பெஸ்ட்னு சொல்ல அந்த அறுபத்தி ஒரு நாட்கள். இந்த அறுபத்தி ஒரு நாட்கள் கழிச்சு பதினாலு ஆகஸ்ட் பதினெட்டு அக்டோபர் இந்த அறுபத்தி ஆறு நாட்கள் குரு குரு சாரத்தில் மூன்று பாசாரம் ஒன்று ரெண்டு மூணுல போக போறார். இதை எப்படி நம்ம பலனா சொல்ல போறோம்னா, செவ்வாய் சாரத்து குரு ஓரளவுக்கு நல்லது, ராகு சாரத்து குரு பரிவர்த்தனை யோகத்தில் ஓரளவுக்கு நல்லது, அடுத்து வந்து குரு சாரத்திலேயே குருங்கிறது ஓரளவுக்கு நல்லதுன்னு எடுத்துட்டு போக போறோம். இதே காலகட்டத்தில் சனி வந்து தன் சொந்த சாரத்தில் உத்திரட்டா நட்சத்திரத்தில் அந்த நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்களும் இருக்கிறாரு நம்முடைய உத்திரட்டா நட்சத்திரத்தில். அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஜென்ம ராசியில, அதாவது மீன ராசியில சனிங்கிறது ஒரு பெரிய தவறை செய்யறதில்லை. நாலாம் வீட்டில் குருங்கிறது ஒரு பெரிய தவறை செய்யறதில்லை. ராகுவை குரு பார்க்கறனால விரயஸ்தானத்துக்கு ராகு சுப செலவுகளை சுப விருத்திகளை தர்றார். ஆறாம் வீட்டில் கேது எக்ஸலண்டா இருக்கார். இப்போ பலனுக்குள்ள வரம்பார். நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்கள் எப்படி இருப்பது ஃபர்ஸ்ட் பார்ட். ஃபர்ஸ்ட் உடம்பை பத்து ஒரு அஞ்சு டு பத்து பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு கவலை இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ சனி எங்க இருக்காருன்னு கேட்டாங்க, இந்த இடத்துல சனி இருக்காரு. ஆரம்பிக்கிற அன்னைக்கு முடியிற பொழுது ஜென்மச்சனி முடியிற பொழுது ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் ஆறு நாள் என்னமோ ஜென்மச்சனி. அந்த ஒரு ரெண்டே கால் வருஷம் ஜென்மச்சனி வந்து அப்படியே கழுத்துலேருந்து இடுப்பு வரைக்கும் டிராவல் ஆவார். முதல் ரெண்டரை வருஷம் விரயச்சனி வந்து உச்சந்தலேருந்து இந்த நெக்கு வரைக்கும் இருக்கு, தலையில இருக்கார் சனின்னு சொல்லுவோம். அப்போ இந்த தலையில சனி இருக்கும்போது தலையான காரியங்களாக நம்ம அடி வாங்கியிருப்போம். இப்போ எனக்கெல்லாம் அப்படி அடி விழுந்துச்சு. முக்கியமான விஷயத்தை கடவுள் தட்டு தட்டிடுவார், விதி ஒரு தட்டு தட்டு. திரும்ப நம்ம மீண்டு வந்துக்குவோம். அது வந்து நெக்கிலேருந்து நெஞ்சுக்கு வரும்போது நம்ம மீண்டு வருவோம். அப்போ முக்கியமான விஷயங்கள் இப்போ ரெண்டரை வருஷத்துக்கு தடைபட்டிருக்கும். இப்போ அப்படி இல்லை. இப்போ நெஞ்சு பகுதியில் சனி இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது கழுத்துக்கு கீழே இறங்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் சனி சனி நட்சத்திரத்திலே இருக்கிற பொழுது எந்த குறையுமே இல்லை. அது உடம்புக்கோ மனசுக்கோ ஒரு அஞ்சு பத்து பர்சன்டேஜ் குறையை தரும். அது மாதிரி நான்காம் வீட்டு குருவும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் அல்லது பத்து பர்சன்டேஜ் குறைய தரும். மொத்தமாகவே ஒரு பத்து பர்சன்டேஜ் உடம்பு டிஸ்டர்ப் ஆகலாம், மனசு டிஸ்டர்ப் ஆகலாம். அதுக்கு மேலே எந்த தொந்தரவுமே இல்லை. அதை தவிர செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை மிக அருமையாக இருக்கும், நன்றாக இருக்கும். உங்களுடைய திறமை ஜெயிக்கும், உங்கள் அறிவும் திறமையும் ஜெயிக்கும். ஏன்னா தகப்பனா பாகிஸ்தான் செவ்வாய் சாரத்திலையும் ராகுனுடைய பரிவர்த்தனை யோகத்திலையும் குரு குரு சாரத்திலும் இருக்கும் பொழுது சுய திறமை நன்றாக போ இருக்கும். வயதுல மூத்தவுடைய தயவு உதவி மிக நன்றாக இருக்கும். அதே மாதிரி பெரிய தைரியம் இருக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் எடுக்கிற முடியல நம்ம ஓரளவுக்கு ஜெயிக்கலாம். சாப்பாடு தூக்கம் திரும்பி வண்டி வாகனம் ஓரளவுக்கு பரவாயில்ல. பொதுவாக சுபகிரகம் குரு நான்காம் வீட்டில் இருந்தால் சந்தோஷம் பறி போயிடும். ஆனால் லக்கிலி ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே சந்தோஷத்தை தொட மாட்டார். பாக்கி எயிட்டி பர்சன்டேஜ் ஃபைன் சொல்லிடலாம். அதுவும் ஜென்மத்தில் சனி இருக்கும்போது ஹார்ட் ஒர்க் பண்ணி அர்த்தம். ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு அர்த்தம். காரணம், குரு பார்வை உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு, தொழில் ஸ்தான குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். உங்கள் ராசியில் இருக்கிற சனியும் தன் நம்ம தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறான். அப்போ தொழில் விருத்தியில தொழில் வாழ்க்கையில் ஒரு குறையில்லை. அப்போ உங்களுடைய இந்த மெக்கானிக்கல் லைஃப் வந்து தொழில போயிடும், தொழில் விருத்தி அடைஞ்சிடும். இப்போ நீங்கள் வந்து ப்ரொஃபஸராக இருக்கீங்கன்னா அதில் ஜெயிக்கிறீங்க, பர்ஃபார்ம் பண்ணி. ஒரு டாக்டர் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நிறைய லீடு கிடைக்குது, நிறைய பேஷன்ஸ் கிடைக்கிறாங்க, நீங்கள் ஜெயிக்கிறீங்க. இந்த மாதிரி அஸ்ட்ராலஜருக்கு இன்னும் நிறைய கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க. ஒரு அரசியல் இருக்கிறவங்களுக்கு இன்னும் பெயரும் புகழும் மரியாதை உயருது. ஆனால் மெக்கானிக்கலாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். அதே டைமில் பெரிய புகழ் மரியாதை உயர்வு வெற்றி எல்லாம் எந்த குறையுமே இல்லை. கடன் கவலை நோய் ஒரு துக்குழி என்று அஞ்சு பத்து பர்சன்டேஜ் இருக்கலாம், அல்லது அது கூட இல்லாமல் போகலாம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த குரு வந்து உங்களுக்கு எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால ஒரு பேசிக்கல் நிம்மதியை உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பார். அப்போ கடனோ கவலையோ நோயோ எதிரியோ ஒரு ஒரு கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் ஜாஸ்தி. Life partner okay good enough, business partners okay good enough, நண்பர்கள் ஓகே ஃபைன் குட் எனஃப். ஆனால் நண்பர்கள் மாறலாம், நீங்கள் இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், பழக்க வழக்கங்கள் மாறலாம், வேற இடத்துக்கு போயிடலாம். இப்போ பாருங்க, நான் ஜென்மச்சனிக்கு நான் கண்ட்ரி டு கண்ட்ரி ஷிஃப்ட் ஆயிட்டேன். ஜென்மச்சனிக்கு நான் சிங்கப்பூர்ல தொடர்ந்து இருக்கேன்.
அப்போ என்ன ஆயிருது, என்னுடைய விரயச்சனியை நான் டெல்லியிலேயே விட்டுட்டு வந்துட்டேன், தமிழ்நாட்டிலே விட்டுட்டு வந்துட்டேன். ஆகவே விரயங்கள் எனக்கு முடிஞ்சிருச்சு. ஜென்மச்சனி வரும்பொழுது நல்லா உழைத்து மேலே வரும்பொழுது நான் உழைப்பாளிகள் இருக்கிற இடத்துல நான் வந்துடுறேன், நான் வெற்றி அடைகிறேன். அது மாதிரி இந்த சனி ஜென்மச்சனி இடத்தை மாற்றி வரும், நீங்கள் மாறிக்கிங்க, அது நல்லது. நீண்ட ஆயுளோடு இருக்க போறீங்க, திறமையாக நீங்கள் எடுத்துகிட்டு போக போறீங்க, வாழ்க்கை அழகாக போக போகுது, எந்த கவலையும் இல்லை. தொழில் விருத்தி இருக்கு, தொழில் லாபம் கண்டிப்பாக பரவாயில்ல, கிரேட்டுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக பரவாயில்ல. இதுக்கு உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் ஓரளவுக்கு பிளான் பண்ணிக்கலாம். ஆக இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் உடம்புக்கு மனசுக்கு நன்றாக இல்லை. தொழில் விருத்தி நூறு இரநூறு பர்சன்டேஜ் நன்றாக இருக்குது. வாழ்க்கை விருத்தி maybe hundred to hundred fifty percentage நல்லா இருக்குது. லைஃபை நன்றாக உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். இதில் எந்த இடத்துல மைனஸ் வரலான்னு கேட்டீங்கன்னாங்க, உங்கள் ஜாதகத்தில் ஒரு வேளை குரு திசை நடந்தாலும், உங்கள் ஜாதகத்தில் ஒரு வேளை ராகு திசை நடந்தாலும், உங்கள் ஜாதகத்தில் கோளாறு இருந்தால் it can misfire. நீங்கள் ஜாதகத்தை தான் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வரணும். இதெல்லாம் வந்து ஜென்மச்சனிங்கிறது நீங்கள் மீனராசியில் மட்டும் எத்தனை பேர் இருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இந்தியாவில் மட்டுமே பத்து கோடி பேர் இருக்காங்க. அப்போ இது இந்தியாவில் மட்டுமே பத்து கோடி பேர்த்துக்கு பொதுவான பலன். உலகம் முழுவதும் கேட்டீங்கன்னா எழுபது கோடி பேர்த்துக்கு பொதுவான பலன். உலகத்தில் எட்நூத்தி இருபது கோடி பேர் இருக்கான். அது பன்னெண்டாலும் ஒத்து பாருங்க, உங்களுக்கு செவன்ட்டி க்ரோர்ஸ் வரும். அப்போ செவன்ட்டி க்ரோர்ஸ்க்கான பொது பலன் உங்கள் ஜாதகத்தோட மேட்ச் ஆதான் பாருங்க. நான் தனியாக உங்கள் ஜாதகத்துக்குலாம் எந்த பலனுமே சொல்ல, அப்படி பார்த்து எடுத்துட்டு போனேன்னா உங்களை we can plan and go. இப்போ அடுத்த பாட்டுக்கு வர நம்பர்களே, அடுத்த பாட்டுக்கு வரும்போது என்ன உங்களுக்கு முக்கியமானது கேட்டீங்கன்னா ஒரு சின்ன பாட்டு தான். இந்த சின்ன பாட்டு எப்படி வருதுன்னா, நீங்க வந்து குரு வந்து நேர்கதியில பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கடகராசிக்குள்ள போயிட்டு வக்கரமாய் குறுக்க பதினொன்று பதினொன்னுல அஞ்சு டிசம்பர் திரும்பி வர்றாரு. இருபத்தி நாலு நாட்கள் நேராக புனர்பூசம் நான்காவது பாசாரத்தில் கடகராசிக்குள்ள போய் பதினொன்று நவம்பர்லேருந்து அப்படியே திரும்பி அஞ்சு டிசம்பர் அதே இருபத்தி நாலு நாட்கள்ல திரும்பி மிதுன ராசிக்கு வந்துறாரு. இந்த இருபத்தி நாலு பிளஸ் இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கான தனி பலன். இந்த நாற்பத்தி எட்டு நாள் எப்படி இருக்குங்கன்னா, கடகராசியில் குரு அப்படிங்க ஆல்வேஸ் பெஸ்ட். ஏன்னா குரு குரு சாரத்துல இருந்து உங்க ராசியை பார்ப்பார். குரு குரு சாரத்தில் வக்கரமடைனாலும் தப்பு இல்லை, அது நல்லதுதான். அப்ப இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும்? இதே நாற்பத்தி எட்டு நாட்கள் குரு சாரத்தில் இருக்கிறாலும் மற்ற கிரகங்களை நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ராகு எந்த சாரத்தில் இருக்காரு, குரு எந்த சாரி சனி எந்த சாரத்தில் இருக்காரு, கேது அப்படிங்கிற பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கேதுவே சாரமே பார்க்காதுங்க, அது ராயலா இருக்காரு. கேது வந்து ஆறாம் வீட்டில் எக்ஸ்ட்ரீம் கிரேட். அப்போ இதுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் டெஃபினட்டா லவ்லியா இருக்கும். வெற்றி அடைறீங்க, வெற்றி அடைறீங்க, வெற்றி அடைறீங்க, அது பாட்டு வெற்றி அடைஞ்சிட்டே உங்களுக்கு கொண்டு போகும். பெயர் புகழ் மரியாதை அருமை, உடைய திறமை ஜெயிக்குது. அரசாங்க தொடர்புகள் உங்களுக்கு கம்யூனிகேஷன் கான்டாக்ட்ஸ் வந்து மிக அருமையா இருக்குது. அடுத்தது வந்து உங்களுக்கு திறமையும் அறிவும் புத்திசாலித்தனமும் உங்களுக்கு அதிகமாகுது. குழந்தைங்க நன்றாக இருக்காங்க, குடும்பத்துக்கு நன்றாக இருக்குது, கணவன் மனைவி வாழ்க்கை நன்றாக இருக்குது. அது அரசாங்கத்தை மட்டும் இல்ல, முக்கியமான நபர்கள், பெரியவங்க, வயசுல மூத்தவங்க உங்களுக்கு வந்து பிளஸ்டா இருக்காங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்குது. உடம்பு மனசும் அட்டகாசமா இருக்குது. உங்களுக்கு ஜென்மச்சனியே தெரியாது. உடம்பு மனசும் ஃபுல் கண்ட்ரோலா மிக அருமையா இருக்கும். அப்ப இந்த காலகட்டம் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முற்றிலும் வெற்றி, முற்றிலும் வெற்றி, முற்றிலும் வெற்றின்னு நம்ம சொல்லலாம். குரு வக்கரமானவர்கள் எப்படி சார் பேசுனா, சுயசாரத்தில் பேசும், சந்திரன் வீட்டில் பேசும், குருடைய நட்பு வீட்டில் பேசும், திரிகோணத்தில் பேசும். ஒன்னு ஐந்து ஒன்பது கதிபதி வீடு மாதிரி இருந்தால் திரிகோணாதிபதி யோகம். அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு இருநூறு பர்சன்டேஜ் நன்மையை, முந்நூறு பர்சன்டேஜ் நன்மையை ஐந்தாம் வீட்டு குருவா இருந்து உங்களுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் தரப்போறாரு. இந்த காலகட்டம் பதினெட்டு அக்டோபர் டு அஞ்சு December any point of view முன்னூத்தி அறுபத்தி ஐந்து முன்னூத்தி அறுபது டிகிரியில எந்த டிகிரி ஆங்கிள் பார்த்தாலும் இது நல்லகலமாக உங்களுக்கு வரப்போகுது. ஸோ இப்போ நான் வந்து தேர்டு பார்ட்டுக்கு போக நம்ம தேர்டு பார்ட் எதுன்னா, உங்களுக்கு அஞ்சு டிசம்பர்ல வக்கரத்துல திரும்ப வந்து மிதுன் ராசிக்குள்ளார வந்து குரு வந்துட்டார். இந்த அஞ்சு டிசம்பர்ல இருந்து தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எப்படி இருக்குங்கிறதா. டோட்டலாக நூற்றி பத்தொன்பது நாட்கள், இருபத்தி நாலு நாட்கள் கடகராசியில் கவர் ஆயிடுச்சு. பாக்கி தொண்ணூத்தஞ்சு நாட்கள் நாம் இதில் கவர் பண்ணுறோம். இந்த தொண்ணூத்தி ஐந்து நாட்கள் எப்படி இருக்க போது அஞ்சு டிசம்பர் டு பதினொன்று மார்ச். இந்த காலகட்டம் ஒரு சுபகிரகம் ஒரு சுகஸ்தானத்தில் வக்கரம் அடையுது, நாலாம் வீட்டில் வக்கரம் அடையுது நல்லது. ஏன்னா சுகஸ்தானங்கள் ஒரு சாஃப்டான ஒரு பிளேஸ், ஒரு அக்ரெசிவான ஒரு பிளேஸ். அங்கே சாஃப்டான கிரகம் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு சுப அது சுகஸ்தானம், அதாவது நாலாம் வீடு கேந்திரம் அப்படின்னா ஒரு டேபிளுடைய கால் மாதிரி. அந்த டேபிள் கால் வந்து ஒரு வேப்ப மரத்தில் செஞ்சிருந்தாலோ இரும்புல செஞ்சிருந்தாலோ அந்த கால் பலம். இதே வாழை மரத்தில் செஞ்சா, யூக்கலிப்டஸ் மரத்தில் செஞ்சா வாழை மரம் பயன்படுது, கடவுளுக்கு சமமானது, கல்யாணத்தில் யூஸ் பண்றோம். யூக்கலிப்டஸ் மரம் வந்து அந்த தலைவலி தைலத்தெல்லாம் நம்ம எடுக்கிறோம், நல்லதுக்கு பயன்படுது, அது வந்து நல்லதுதான். ஆனால் நான்காம் வீட்டில் அது தோஷம். அப்போ வாழை மரத்தில் டேபிள் செஞ்சா டேபிள் என்ன ஆகணும்? வாழ்க்கை வீணா போயிடும், சந்தோஷத்தை இழந்து விடுவோம். குரு நான்காம் வீட்டில் இருந்தால் சந்தோஷத்தை இழப்போம். அதே குரு வக்கரம் வக்கரம் இருந்தால் சந்தோஷத்தை நம்ம அடைவோம். அப்போ இந்த தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் அருமை. என்னுடைய பலனை சொல்றதுனால நண்பர்களே, நான் எப்பொழுதும் உங்களுக்கு சொல்றதா, என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும். நான் வந்து ஜோதிட பலன் சொன்னோம்னா தெளிவான ஜோதிட பலன். நீங்கள் பார்த்தீங்கன்னாங்க, இது வந்து குருனுடைய ஒவ்வொரு சாரப்பரகம் எடுத்து வச்சிருக்க ஸ்டேட்மெண்ட். இது பார்த்தீங்கன்னாங்க உங்களுக்கு குரு எப்படிலாம் தேதியெல்லாம் மாறன்னு வாட்ஸ்அப்பில் போட்டு வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சனி எப்படியெல்லாம் கிரகம் மாறிட்டு இருக்கான், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மாறதை பற்றி போட்டு வச்சிருக்கேன். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ராகு எப்படிலாம் ராகு கேது எப்படிக்கான்னு போட்டு வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் வச்சு தான் உங்களுக்கு இந்த பலனை சொல்லிட்டு இருக்கேன். நம்ம குரு மட்டுமே சொல்லாமல் பாக்கி கிரகங்கள் ஏதாச்சும் ராங்கா இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்களா, அது குரு பேலன்ஸ் பண்றாரா, அவுட் ரேட் இந்த காலகட்டத்தில் எப்படி எடுத்துட்டு போகிறோம். ஸோ அக்யூரேட் அஸ்ட்ராலஜி உங்களை அதுபோல் இல்லாமல் பாசிட்டிவாக பிரசன்ட் பண்ணும்போது நீங்கள் தைரியமாக எடுத்துட்டு போய்க்கலாம். அப்போ எதை சொன்னாலும் கெடுதலாக இருந்தால் கூட அதுக்கான ரெமடியோட நம்ம சொல்கிறோம். அப்போ நல்லா எடுத்துகிட்டு போய்க்கிறோம். அப்போ என்னுடைய பலன் அனைத்துமே ஜோதிடம்னா பியூர் ஜோதிடம். நாற்பது வருஷம் ஜோதிடம் பார்க்குறோம். ஒரு பத்து வருஷம் ஒரு தொழிலை ஒரு மர வேலை செய்கிற ஆசாரி பத்து வருஷம் மர வேலை செய்கிறாருன்னா அது லெஜெண்ட் ஆயிடுவார். ஏன்னா ten years experience great experience. எனக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். அப்போ நான் என்னுடைய தொழில் எவ்வளோ தெளிவாக இருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ ஜோதிடத்தில் ஐம் தெளிவு, அதில் எந்த கவலையும் இல்லை. அடுத்த பாயிண்ட்ல வந்தீங்கன்னாங்க, நான் ஜென்ரலாக தெய்வ வழிபாட்டு முறையில் நான் வந்து ரொம்ப நல்லா பண்ணுவேன். ஆக்சுவலாக விஷ்ணுட்ட எப்படி கேட்கணும், சிவன்கிட்ட என்ன கேட்கணும், பிள்ளையார் எப்படி பயன்படுத்தணும், தட்சிணாமூர்த்தியுடைய பிரேயர் எப்படி பண்ணணும், மகாலட்சுமி தாயாருக்கும் அலமேலுமங்கை தாயாருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன எல்லாம் எனக்கு தெரியும். ஸோ எப்படி ப்ரே பண்ணா ஒரு விஷயத்தை அடையலாங்கிறது பிரேயர் சிஸ்டமாக எடுத்துட்டு போவேன். கண்மூடித்தனமான பிரார்த்தனை இல்லாமல் அழகான வழிகாட்டுதல் தெய்வீகத்தில் எங்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை தவிர மனதை பத்தின நீங்க ஜோசப் மர்ஃபி புக் ஆகட்டும், நெப்போலியன் ஹில் புக் ஆகட்டும், லேட்டஸ்ட் புக்ஸ் ஆகட்டும், எல்லாமே படிச்சிருப்பேன். எது சரியோ அதை மட்டும் அந்த கருத்து எடுத்துக்குவேன். உதாரணத்துக்கு நம்ம மனசுல என்ன இருக்கோ அப்படி தான் நம்ம அடையிறோம். ஸோ மனசுக்குள்ள நல்லதை கொண்டு போய் சேர்த்துறதா என்னுடைய ஒரு அபிப்பிராயமே. ஸோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்களுக்கு நல்லதை கொண்டு போய் சேர்த்துறது தான் என்னுடைய ஐடியா. இந்த பார்க்குறவங்களுக்கெல்லாம் மனது தெளிவடைந்து மனது உரிவடை உறுதி அடையும். ஸோ மனது தெளிவு மனது உரிய உறுதியும் எனது வீடியோக்கள் உங்களுக்கு தரும். ஸோ என்னோட தொடர்ந்து டிராவல் பண்ணுறவங்களே நாம் வெற்றி அடைவோம். இப்போ நம்ம மூணாவது பாட்டுக்குள்ள போகிறோம். குரு வக்கரம் மிதுன ராசியில பலன் என்ன கேட்டாங்க, உடம்பு நன்றாக இருக்குது. அதே காலகட்டத்தில் அதாவது குரு வக்கரமடைய காலம் என்ன அஞ்சு டிசம்பர் டு பதினொன்று மார்ச். அதே காலகட்டத்தில் சனி எங்க இருக்கான்னு பார்த்துனாங்க உங்களுக்கு, அதாவது பூரட்ட நட்சத்திரம் நான்காவது பாசரத்துல உத்திரட்டாதில நேர்கதியில் போறாரு, எக்ஸலண்ட்னு சொல்லிடலாம். அதே மாதிரி ராகு எங்க இருக்கான்னு கேட்டினாங்க, நீங்க அந்த காலகட்டத்தில் அந்த டிசம்பர் ஜனவரி அந்த பிப்ரவரி வரைக்கும் ராகு இருக்க நட்சத்திரம் பார்த்தினாங்க உங்களுக்கு ராகு ராகு சாரத்திலேயே. ஸோ ராகு ராகு சாரத்துல, சனி சனி சாரத்துல வந்து குரு வந்து குரு சாரத்துல வக்கரம். பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு கூட சொல்லலாம். நான் ஓவர் டோஸா சொல்லிடக்கூடாது. நான் எதுக்காக நான் சொல்றேன் நண்பர்களே, பொதுவாக இந்த கிரக பலன்கிறது ஒரு டைரக்ஷன், ஒரு ஐடியா, ஒரு கிளைமேட். இந்த இந்த ரோட்டில் போனேன்னா நல்லபடியாக போய் சேர்ந்தலாம் நான் சொல்கிறேன். உங்களுக்கு காலில் அடிபட்டுருக்குதா, உங்களுக்கு ஏதாச்சும் உங்கள் ஜாதகத்தில் ஆக்சிடென்ட் ஆகுதான்னு எதுக்கும் பார்த்துக்குங்க. ஆனால் ரோடு ரொம்ப நல்லா இருக்குது, இந்த டிராஃபிக்கில் ஒன்றும் ஆகாது, நல்லா தான் இருக்கு பாருங்க நான் சொல்கிறேன். ஆனால் உங்கள் தலைவிதி மோசமாக இருந்தா, ஸோ உங்கள் தலைவிதியை உங்கள் ஜாதகத்தை நல்ல அஸ்ட்ராலஜரை பார்த்துக்குங்க. நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல எனக்கு மெயில் பண்ணுங்க. ஏன்னா மீனராசிக்கு உண்மையாலுமே நல்ல அஸ்ட்ராலஜரோ மென்டரோ தேவை. நான் உங்களை கைடு பண்ணிட்டு நான் உங்களை ஜெயிக்க வச்சிருவேன். குறைஞ்ச ரெண்டு மூணு மடங்கு ஜெயிக்கிறதுக்கான வழி என்னால் ஜோதிட அறிவிலே உங்களால் தர முடியும். ஸோ அதுவே உங்க நல்ல மென்டர், நல்ல அஸ்ட்ராலஜர் மீனராசிக்கு ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நம்ம தொடர்ந்து எடுத்துட்டு போகிறது பயன்படும். அப்படி இல்லைன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க. வித்தின் அ வீக்கில் நம்ம பேசி ஜாதகத்தை பார்த்து முடிச்சிடலாம். இப்போலாம் ஆன் டைம் எக்ஸலண்ட்டாக கன்சிஸ்டண்டாக நம்ம ஒர்க் பண்ணுறோம், வேகமாக ஒர்க் பண்ணுறோம். நல்ல டீம் கிரியேட் ஆயிடுச்சு. சுற்றி நிறைய நல்ல நண்பர்களும் நல்லா ஒர்க் பண்ணுறவங்க கூட வந்து சேர்ந்துட்டாங்க. அழகாக எடுத்துகிட்டு போகிறோம். இந்த வந்து எனக்கு விரைச்சனை முடிஞ்ச பிறகு வாழ்க்கை புதுமை அடைஞ்சிருச்சு. ஸோ நீட்டாக எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம வந்து இந்த நல்லா ட்ராவல் ஆக மீனராசி நண்பர்களே. பலனை கேட்டீங்க, செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை அருமை, உடம்பு நல்லா இருக்குது, தைரியம் நல்லா இருக்குது, எடுக்கிற முடியாது ஜெயிக்கிறீங்க, சாப்பாடு தூக்கம் திருமணி வண்டி வாகனம் நிம்மதி மிக அருமையாக இருக்குது, உடைய திறமை நன்றாக இருக்குது, அப்பாவுடைய ஆதி நன்றாக இருக்குது, சகோதர சகோதரருடைய வாழ்க்கை நன்றாக இருக்குது, தொழில் விருத்தி அருமையாக இருக்குது, தொழில் லாபம் அருமையாக இருக்குது. அடுத்து நீண்ட ஆயுளுக்கான தன்மையை தேடிக்கிறீங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்குது, குழந்தைகளுக்கோ குடும்பத்திலேயோ யாராச்சும் சுபகாரியம் நடக்கணுமா, அழகா சுபகாரியங்கள் நடக்குது, வீட்டில் நல்லது நடக்குது, ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கு நல்லா இருக்குது, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு நல்லா இருக்குது, எம்ப்ளாயிஸுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், எம்ப்ளாயி புதுசாக எம்ப்ளாயியாக மாறலாம். அப்போ வேலை வாய்ப்பு நன்றாக இருக்குது. ஏன்னா பர்ஃபார்மிங்கில் நீங்கள் நல்லா இருக்கீங்க, பர்ஃபார்மன்ஸ் கிடைக்க வேண்டிய அந்த ரெக்கக்னேஷன் உங்களுக்கு கிடைக்கிது. தொழிலுக்குள்ள பண்ணாங்க, தொழிலும் தொழிலாகவும் மிக அருமை, தொழில் வெற்றி மிக அருமை. நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை உங்களால் அடைய முடியும். எதற்கும் ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. இதை தவிர வண்டி வாகன விருத்தி நன்றாக இருக்குது, கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், அரசாங்கம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். முக்கியமான டிசிஷன்லாம் நீங்கள் நல்லாவே எடுக்கலாம். இருந்தாலும் இந்த முக்கியமான டிசிஷன் ரிஸ்க் அப்படிங்கிறத நீங்கள் ஜாதகத்தில் பாருங்கள். இதை தவிர ஃபாரின் லைஃப் இருக்குது. ஏன்னா சனி பெயர்ச்சியாய் வந்து நாலாம் வீட்டில் குரு வக்கரமடைகிறான்னா, அதாவது அது வீடு வாசல் வண்டி வாகனம் சொத்து சுகம், வேறு இடத்துக்கு வீடு வாசல் வண்டி வாகனம் சொத்து சுகத்தை நீங்கள் அனுபவிக்கிற போயிடலாம்னு அதுக்கு அர்த்தம். அப்போ வந்து நீங்கள் கோயம்புத்தூர்ல இருக்குன்னா சென்னை போகலாம், சென்னையில் இருக்குன்னா டெல்லி போகலாம், டெல்லியில் இருக்குன்னா சிங்கப்பூரோ அல்லது யூஎஸ்ஏ போகலாம். Somehow you can change your place even up to the another country also. இது நன்றாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டம், இந்த மூன்றாம் வீட்டில் சனி இருக்கிற காலகட்டம், நாலாம் வீட்டில் குரு இருக்கிற காலகட்டம், மூன்றாவது பார்ட்டை சொல்ல வந்தேன். மூன்றாவது பார்ட்டில் நாலாம் வீட்டில் குரு இருக்கிற காலகட்டம், வக்கர குரு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாரு. உடலும் மனதும் நிம்மதியும் சந்தோஷமும் பெருகுது. இருந்தாலும் ஜாதகத்தை அஸ்ட்ராலஜிலாம் பார்த்துக்கிட்டு நீங்க போங்க. இப்போ நான் லாஸ்ட் பார்ட்டில் போகிறேன். இந்த லாஸ்ட் பார்ட் என்னன்னு கேட்டா நண்பர்களே, நேருக்கு எதிராக மிதுன ராசியில வக்கர நிவர்த்தி அடைகிறாரு பதினொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எண்பத்தி மூணு நாட்கள் நேர்கதியில நம்மளுக்கு குரு போகிறார். இந்த நேர்கதி குரு என்ன செய்ய போறார்? இப்ப குரு வந்து குரு சாரத்துல இருக்கார். இதே காலகட்டத்தில் நான் போய் சனியை போய் பார்த்துட்டு வரேன். ரொம்ப முக்கியம். சனி எப்படி இருக்காருன்னு கேட்டாங்க, சனி வந்து அதாவது மார்ச் டு மே சனி சனி நட்சத்திரத்தில் ராயலா இருக்கார். லவ்லி. இப்ப நான் ராகு போய் பார்த்து வரேன். ராகு எங்க இருக்கான்னு பார்த்தனாங்க, அந்த அந்த மார்ச் டு மே வந்து அதே ராகு ராகு சாரத்துல இருக்கார். அப்ப ராகு ராகு சாரத்துல, சனி சனி சாரத்துல, குரு குரு சாரத்துல. மைனஸ்ன்னு கேட்டா எனிவே சுபகிரகம் நான்காம் வீட்டுல இருக்கக்கூடாது. அப்ப நாலாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால இந்த எண்பத்தி மூணு நாட்கள் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் உடம்பும் மனசும் சங்கடப்படலாம். ஆனால் குருவுக்கு ராகு ராகுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால அது பணத்தினால் அல்ல. ஏன்னா ராகு பன்னெண்டாம் வீட்டுல செலவை கொடுப்பார். ஆனால் குரு பார்வை பெற்றதுனால சுப செலவுகளை மட்டுமே தருவார். சொத்து வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நீங்கள் வந்து நகை ஆபரணங்கள் வாங்கலாம், நீங்கள் வெற்றி அடையலாம், நீங்கள் சந்தோஷமாக ஊர் சுத்தலாம், ஊர் சுத்துறதுக்காக உங்களுக்கு எல்லாம் செய்யலாம், வீடு வாசல் வாங்கிடலாம், நீங்கள் சொத்து விருத்தி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி போகுது. இப்போ நாலாம் வீட்டில் இருக்கிற குரு சொத்தை வந்து கஷ்டப்படுத்தணும், நிம்மதியை கெடுக்கணும். அந்த ராகு பார்க்கறனால, ராகுவை குரு பார்க்கறனால அது சொத்து விருத்தியை கொடுத்துருவா. ஏன்னா சுப செலவுகள், அதிகமான சுப செலவுகள், கண்ணுக்கு தெரிந்த இன்பம் எல்லாம் ராகு. பூமியும் கட்டிடமும் நகையும் மனைவியும் குழந்தைகளும் கண்ணுக்கு தெரிவாங்க, அவங்களாம் விருத்தி அடைவாங்கன்னு வரும் பொழுது அந்த நாலாம் வீட்டு குரு இன்பத்தை பறிக்க மாட்டான், செலவு செய்து இன்பத்தை கொடுப்பான் வேணா எடுத்துக்கலாம் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல. அதை தவிர அறிவு நன்றா இருக்குது, தொழில் அறிவு மிக அருமையா இருக்குது. ஏன்னா தொழில் ஸ்தான குரு தான் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறான். சனி வந்து உங்களுக்கு பத்தாம் பறவையாக தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறான். அப்ப தொழில உழைக்கிறீங்க, தொழில லாபத்தை அடைகிறீங்க, தொழில வெற்றி அடைகிறீங்க. லாபங்கிறது கிரேட் அல்ல, தொழில் அறிவு மிக அருமை. தொழிலை விசாலமாக பெரிது கொள் பண்ணிக்கலாம். ஒரு நீங்க எதிர்பார்க்கிற லாபத்துல ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கிடைக்கலாம். ஒருவேளை ஜாதகத்தில் நிறைய இருந்துச்சுன்னா உங்களுக்கு நிறைய கிடைக்கும். உங்க ஜாதகத்தில் எப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்க டிராவல் பண்ணலாம். அப்ப டெஃபினட்டா தொழில் அறிவு நன்றாக இருக்குது, தொழில் நீங்க முன்னேறலான் இருக்குது, லாபத்தை சந்திக்கலான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. நம்ம எல்லாத்துக்கும் தியானம் கற்றுக் கொடுக்குறோம். இந்த தியானம் எப்படி கற்றுக் கொடுக்குறோம்? மூணு படிநிலையில கற்றுக் கொடுக்குறோம். ஒரு ஸ்மார்ட்டாக ஒரே வாரத்தில் ஒரு தியானம் கற்றுக் கொடுக்குறோம். அது வந்து உங்களை ஒரே மாசத்துல நூறு மடங்கு மன தெளிவையும் மூ நூறு மடங்கு மன உறுதியும் தருது. அது மட்டும் இல்லாமல் ஒரே வருடத்துல ஐந்து வருட இலக்கையும் ஐந்து வருட வெற்றியும் அது தருது. நான் நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். அவங்களாம் ஷார்ட் வீடியோஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து இப்போ ஃபேஸ்புக்லையும் அது போக இன்ஸ்டாகிராம்ல ஏற்றுற போகிறோம், இந்த யூடியூப்லேயும் போட்டு தர போகிறோம். அவங்க மாதிரி நீங்களும் எளிதாக ஜெயிக்கலாம். அதுபோக அல்டிமேட் மெடிடேஷன், இது வந்து ஷார்ட் வந்து ஸ்மார்ட் மெடிடேஷன் வந்து Balaji plan, ultimate meditation வந்து Lakshmi plan, because it's greater. Lakshmi பிளான்ல எப்படின்னு கேட்டாங்க, அல்டிமேட்டாக எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். ஒரே வருடத்தில் பெருத்த பணக்காரனாக, நிம்மதியுடையவனாக, உறுதியுடையவனாக உங்களால் மாற முடியும். மிகப்பெரிய மனிதனாக ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல வேர்ல்டை திரும்பி பார்க்குற வைக்கிற அளவுக்கு உங்களால் வர முடியும். அது வந்து அல்டிமேட் மெடிடேஷன். என்டையர் கடவுளை நீங்கள் கம்ப்ளீட்டாக புரிஞ்சுக்குவீங்க, அறிஞ்சுக்குவீங்க, தெரிஞ்சுக்குவீங்க, உங்களை நீங்கள் அறிஞ்சுக்கிட்டீங்க, புரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறீங்க, ஜெயிக்கிறீங்க. இன்னொரு மெடிடேஷன், இப்போ போர் பர்சன் உங்களால் முடியல, பணம் பே பண்ண முடியாது, கஷ்டம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ஒரு நான்கு ஐந்து நாட்கள் அல்லது மூன்று நான்கு ஐந்து நாட்கள் வச்சுக்கோங்களேன், டெய்லி ஒரு ஜூம் காலில் ஒன் ஹவர் பேசலாம் ஃப்ரீயா. நான் வந்து உங்களுக்கு மனதை ஒரு ஒரே மாத்திரம் உங்க மனசு வந்து ஒரு பத்து பதினைந்து மடங்கு தெளிவாகவும் உறுதியாக ஆயிரும். உங்கள் இலக்கு தெரிஞ்சிடும், எதை நோக்கி பயணம் செய்யப்படும் உங்களுக்கு தெரிஞ்சிடும், என்ன அடையணும்னு தெரிஞ்சிடும். அதை உங்களால் மூணு மாசத்துக்குள்ள ஓரளவுக்கு அடைய முடியும். உங்கள்கிட்ட பொருளாதார வளர்ச்சியில நீங்க நல்லா மேலே வந்துடுவீங்க. அதன் பிறகு நீங்க எனக்கு பே பண்ணுங்க. பாலாஜி பிளான்ல என்ட்ராங்க, ஒரே இடத்துல அஞ்சாறு மடங்கு நான் உங்களை ஜெயிக்க வைக்கிறேன், அஞ்சாறு வருட இலக்கை அடைய செய்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு லைஃப் நீங்க அச்சீவ் பண்ணிடலாம். அப்போ ஒன்னே கால் வருஷத்துக்குள்ளார இலக்கை என்னால் ஏழைகளை கூட வெற்றியடை செய்ய முடியும். ஒன்னே கால் வருஷத்துக்குள்ளார அடுத்த நீங்க லட்சுமி பிளான்குள்ள வந்துடலாம். வேர்ல்டு லெவலில் நான் டார்கெட் பண்ணி அந்த டார்கெட்டை அடைய வைக்கிறதுக்கு என்னால் செய்ய முடியும் நண்பர்களே. ஏற்கனவே செஞ்சிருக்கேன், நிறைய பேர் கற்றுருக்காங்க, நிறைய பேர் நல்லா இருக்காங்க. ஜெயலலிதாவுக்கு இந்த மெடிடேஷன் கற்றுக் கொடுத்துருக்கேன், மிகப்பெரிய ஆட்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, நிறைய பேர் காப்பாற்றிருக்கேன் இந்த தியானத்தின் மூலமாக. ஒரு தம்பி வந்து ஒரு வெரி அதாவது ஒஸ்ட் டிசீஸ்ல இருந்த ஒரு ஆளை இந்த தியானத்தை கற்றுக் கொடுத்ததன் மூலமாக அந்த டிசீஸை ஃபைட் பண்ணி வெளியே வந்துட்டு இருக்கார். கலிஃபோர்னியாவில் வந்து ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த ஒரு ஒஸ்டஸ்ட் ஒரு நோய்ங்கிறாங்க, அதை ஒரு டிஃபென்ஸ் ஆடிட்டு இருக்கார், தொழிலை ஜெயிச்சிட்டு இருக்கார். அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதன் மனசுட்ட ஒரு ஆளுக்கு நான் தைரியம் கொடுக்குறேன்.
வெற்றி அடையக்கான வழியை போட்டு தர்றேன். அவர் ஜெயிச்சுட்டு இருக்கார். ஸோ இன்னும் ஜெயிக்க போகிற அப்படி அந்த தம்பி பல பேர்த்துக்கு எலான் மஸ்குடைய ஒன் ஆஃப் the close ஃப்ரெண்டுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். அபுதாபியில் வந்து மிகப்பெரிய பணக்கார ஒருத்தர் கற்றுக் கொடுத்துருக்கேன். இன்னும் நல்லா இருக்கார், செட்டில் ஆகார். இப்போ கூட அவர் கால் பண்ணிட்டு இருந்தார். எக்ஸ்ட்ராடனரியா நிறைய பேத்துக்கு துபாயில் கற்றுக் கொடுத்துருக்கேன், இதே சிங்கப்பூரில் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய ஈவன் போலந்தில் ஒருத்தர் ரமேஷ் ஒருத்தர் கற்றுக் கொடுத்துருக்கேன். பியூட்டிஃபுல்லாக இருக்கார். ஸோ மிகப்பெரிய வெற்றியை அல்டிமேட் மெடிடேஷன் கற்றுக்கிட்டு ஜெயிச்சவங்க இருக்காங்க. பாலாஜி மெடிடேஷன் கற்றுக் கொடுத்துட்டு ஜெயிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அது மாதிரி ஒரு டீமாக நம்ம டிராவல் ஆகலாம். Even you are not having anything but you are having confident. நீங்கள் நல்லா வரக்கு ஆசைப்படுறீங்கன்னா you can mail me. நான் டிஃபென்ஸ் ஆடுறேன், நான் செத்து போயிடுவேன், நான் அழிஞ்சு போயிடுவேன், என்னை காப்பாற்றுங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா கடவுளா? அது போல் நான் மேலே வரக்கு ஆசைப்பட்றேன், நான் தைரியமாக இருக்க ஆசைப்பட்றேன், எனக்கு ஜஸ்ட் வழி கேட்டேன் நான் மேலே வந்துடுவேன்னா I can help you பக்கா. ஸோ இந்த ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டம் மீனராசி தற்காத்துக்கிட்டு மேலே வர்றதுக்கு வசதியாக தான் இருக்குது. ஜூன் ரெண்டுக்கு பிறகு என்ன ஆக போகுது நீங்கள் கேட்டீங்கன்னா நண்பர்களே, உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியான வெற்றிகரமான அடுத்த ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் டு இருபத்தி ஏழு ஜூன் ராயல் ஒன் இயர். அப்போ அதன் பிறகு அந்த வாழ்க்கை நன்றாகத்தான் தொடரப்போகுது என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ மீனராசிக்கு ஏழரை சனி ஃபுல்லி கண்ட்ரோல்டு, நாலாம் வீட்டு குரு ஒன்றும் பண்ணுறதில்ல, நல்லா ட்ராவல் ஆக போகிறீங்க. டவுட் இருக்குன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், ஜாதக பிரகாரம் பேசுவோம். வித் இன் அ வீக்கில் டிஸ்கஸ் பண்ணிடலாம். But you have to pay astrology discussion for long while. Free call I can try to support you. அதோட better free meditation and go ahead. Then after three மந்த்ஸில் நீங்கள் ஓரளவுக்கு ஹெல்த்தியான பிறகு பே பண்ணுங்கள். ஜாதகத்தை பாத்திரம் பாலாஜி பிளானில் போகிறோம். அட்டிச்சிற வெற்றி கணிகை. நன்றி என்பதில்.